அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் தினமும் தர்மம் செய்ய முடியுமா? முடியும். எப்படி? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நல்ல சொல் ஓர் தர்மம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனின் உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டிற்காகவும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது கடமையாகும். ஒருவருக்கு அவரது வாகனத்தில் ஏறிட உதவுவது அல்லது அவரது வாகனத்தின் மீது அவரது மூட்டை முடிச்சுகளை ஏற்றி வைப்பது கூட தர்மமாகும். நல்ல சொல்லும் தொழுகைக்கு நடந்து செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வழியறியாமல் தடுமாறும் ஒருவருக்கு சரியான பாதையை அறிவித்து தருவதும் தர்மமாகும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற அருட்கொடைகளுக்காக ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்ததாக வேண்டும் என்று நபிகளார் கூறுகின்றார்கள். தினமும் தர்மம் செய்வது எல்லோராலும் இயலாத விஷயம். பொருளாதார வசதி படைத்தவர்களுக்கு வேண்டுமானால் சாத்தியமாகுமே தவிர மற்றவர்களுக்கு சாத்தியமில்லாத ஒன்றை அவர்களுக்கும் சேர்த்து தினமும் தர்மம் செய்வதற்கு ஒரு வழிமுறையை கற்றுத்தருகின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிறர் கஷ்டத்தை போக்குவதும் தர்மம் என்று கூறிவிட்டு, இது மட்டுமல்ல, நல்ல வார்த்தையை பேசினால் அதுவும் ஒரு தர்மம் என்று விளக்குகின்றனர். இஸ்லாத்தின் நல்ல சொல்லை பேசுவதின் மூலம் தர்மம் செய்த நன்மையை பெற்றுவிட முடியும். நல்லதை மட்டுமே பேச வேண்டும் என்று இறைவன் கட்டளையிடுவதோடு நிறுத்தவில்லை. அதை அனைவரும் ஆர்வமாய் ஈடுபாடு காட்ட வேண்டும் என்பதற்காக நல்ல சொல்லை பேசினால் இவ்வாறு தர்மம் செய்த நன்மை உண்டு என அறிவிக்கின்றான். தினமும் தர்மம் செய்ய வேண்டும் என்ற நம்மீது விதிக்கப்பட்ட கடமையை நல்ல சொல்லின் மூலம் நிறைவேற்ற முடியும் என்று நமக்கு நம்பிக்கை ஊட்டுகின்றான். இந்த எளிய தர்மத்தை நாம் செய்கின்றோமா? காசு பணம் செலவழிப்பதின் மூலம் தர்மம் செய்வதாக இருந்தால் ஏதோ இழப்பு ஏற்படுவதைப் போல எண்ணத்தை சைத்தான் ஏற்படுத்தி விடக்கூடும். ஆனால் நல்ல சொல்லின் மூலம் தர்மம் செய்வதில் அவ்வாறு ஏற்படுத்த வாய்ப்பே இல்லை. இது போன்ற சைத்தானின் தடை இல்லாமல் இருந்தும் கூட இதை செய்வதில் நல்ல சொல்லை சொல்வதில் நமக்கென்ன யோசனை? நல்ல சொல்லை சொல்வதின் மூலம் நம்முடைய கடமையும் கழிகின்றன, போனஸாக தர்மம் செய்த கூலியும் கிடைக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நல்ல சொல்லை சொல்லி இதன் மூலமாகவும் நாம் தர்மங்களை செய்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.